வணக்கம். இந்த வீடியோவில் பொருளாதாரம் அப்படின்றதை என்னன்னு பார்ப்போம். பொருளாதாரம் என்ற சொல்லுக்கு இல்லங்களின் நிர்வாகம் என்ற இன்னொரு பொருள் இருக்குது. அதையே ஆங்கிலத்தில் சொல்லணுன்னா management ஆஃப் household அப்படின்னு பொருள்படுது. economics அப்படிங்கிற வார்த்தை கிரேக்க மொழியிலிருந்து வந்தது. எக்கனாமிக்ஸுன்ற வார்த்தையை இரண்டாக பிரிக்கிறாங்க. ஒரு வார்த்தை ஆய்கோஸ், அதுக்கு இல்லம்னு பொருளும், இன்னொரு வார்த்தை நெய்மென்ஸ், அதுக்கு நிர்வாகம் அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்குது. நாம் தான் கன்சியூமர். நாம் யூஸ் பண்ணுற ஒவ்வொரு பொருளுமே Consumer Goods தான். அரிசி ஆகட்டும், நம்ம துணிமணிகள் ஆகட்டும், சைக்கிளாகவும் ஆகட்டும், இது எல்லாமே Consumer Goods. இப்போ நாம் பணத்தை கொடுத்து தான் பொருள் வாங்குகிறோம். ஆனால் பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி பணம் இல்லாத சமயத்தில் ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை வாங்கிப்பாங்க.
அதாவது அரிசியை கொடுத்து துணிமணிகளை வாங்கிப்பாங்க. ஆனால் இந்த பண்டமாற்ற முறையில் இரண்டு சிக்கல் இருந்துச்சு. ஒன்று என்னென்னா, ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை வாங்கணும். அதாவது அரிசி வச்சுருக்கிறவரும் துணி வச்சுருக்கிறவரும் ஒரே நேரத்தில் விருப்பப்பட்டால் மட்டும்தான் அந்த பரிவர்த்தனை நடக்கும். ரெண்டாவது சிக்கல் மதிப்பு. அதாவது அரிசியோட மதிப்பும் துணியோட மதிப்பும் வேறு வேறையாக இருக்கும். அதனால தான் பணம் அப்படிங்கிற ஒரு முறையை அறிமுகப்படுத்துகிறாங்க. இப்போ பணம் இருக்கிறவர் அந்த பொருளின் மதிப்புக்கேற்ப அவர் அதை வாங்கிக்கிறார். பொருளாதாரத்தில் மூன்று வகையாக பார்க்குறாங்க. அதில் முதல் வகை என்னென்னா மூலப்பொருட்கள்னு சொல்லுவாங்க. வேளாண்மை, கால்நடை வளர்ப்பது, மீன் வளர்ப்பது, சுரங்கத் தொழில் மற்றும் தேன், மூலிகை, இன்னும் சில பொருட்களை சேகரிப்பது. அடுத்தது இரண்டாம் நிலை தொழில்.
மூலப்பொருட்களை கொண்டு வந்து தொழிற்சாலைகளில் இயந்திரங்கள் மூலம் நாம் பயன்படும்படி உற்பத்தி செய்யப்படுகிறது. மூலப்பொருட்கள் அடிப்படையில் தொழிற்சாலைகள் வகைப்படுத்தப்படுகிறது. வேளாண் அடிப்படை தொழிற்சாலைகள், பருத்தி ஆலைகள், கரும்பு ஆலைகள் மற்றும் உணவு தயாரிப்பு இதில் அடங்கும். காடு சார்ந்த தொழிற்சாலைகள். இதில் காகித தொழில், மர சாமான்கள் அடங்கும். அடுத்து கனிம தொழிற்சாலைகள். இதில் சிமெண்ட் தொழில் மற்றும் இரும்பு தொழில் அடங்கும். அடுத்து கடல் சார்ந்த தொழிற்சாலைகள். இதில் கடல் சார்ந்த உணவுகளை பதப்படுத்துதல் அடங்கும். அடுத்து மூன்றாம் நிலை தொழில் அல்லது சேவைத்துறை. உற்பத்தி செய்த பொருளை மக்களிடம் கொண்டு செல்வதே இந்த தொழிலின் முக்கிய பணியாகும்.
இதில் போக்குவரத்து துறை, தொலைத்தொடர்புத்துறை, அடுத்து வர்த்தகம், பொருட்களை கொள்முதல் செய்தல் மற்றும் விற்பது. அடுத்து வங்கி சேவை. இதில் பணம் பரிவர்த்தனை அடங்கும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.